அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி பதினைந்து பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி பதினாறாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஷுரூத்து ஜம்இல் முதக்கரி சாலிமி, ஆண்பால் சாலிமான பன்மை எடுப்பதின் நிபந்தனைகள், இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கடந்த பாடங்களில் நாம் கண்டோம். வாருங்கள், இப்பொழுது அதனுடைய பயிற்சிகளை காண இருக்கின்றோம். ஆகவே சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் ஒரு அலமுக்கோ அல்லது சிஃபத்துக்கோ தான் என்ன வரும், இந்த ஜம்முதக்கர் சாலிம் என்பதை எடுக்க முடியும். ஜம்முதக்கர் சாலிம் என்றால் முஃப்ரதிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில் எந்த மாற்றமும் வராமல் கடைசியில் மட்டும் மாற்றம் வந்தால் அது ஜம்மு முதக்கர் சாலிம். வானூன் என்று கடைசியில் மட்டும் சேர்த்தால் அது ஜம்மு முதக்கர் சாலிம் என்றும், அலமில் ஜம்மு முதக்கர் சாலிம் எடுக்க வேண்டும் என்றால் அது ஆண்பால் முதக்கராகவும் ஆக்கிலாகவும் தா குண்டு தா கடைசியில மனசுடைய தாவை விட்டும் நீங்கியதாகவும் தர்கீபே மஸ்ஜி தர்கீபே இஸ்னாதை விட்டும் நீங்கியதாகவும் இருந்தால் ஒரு அலமுக்கு ஜம் முதக்கர் சாலிம் எடுக்கலாம் என்றும், ஒரு சிஃபத்துக்கு எடுக்க வேண்டும் என்றால் அதுவும் ஒரு முதக்கராக ஆண்பாலாகவும் ஆக்கில் அறிவுடைய ஆறு அறிவுடையதாக இருக்க வேண்டும். அதே போல தாவி விட்டும் நீங்கியதாக இருக்க வேண்டும். அஃப் அல வசனில் அந்த சிஃபத் வராமல் இருக்க வேண்டும். அதோடைய பெண்பால் ஃபஅலா என்றும், அதே போல ஃபஅலான் வசனிலும் வராமல் இருக்க வேண்டும். அதோடைய பெண்பால் ஃபஅலா என்றும் அந்த வசனில் வராமல் இருக்க வேண்டும். இன்னும் அந்த சிஃபத் என்பது ஆண்பால் பெண்பால் என பொதுவாக பயன்படுத்தாத ஒரு சிஃபத்தாக இருக்க வேண்டும் என்ற பல நிபந்தனைகள் இருந்தால்தான் சிஃபத்துக்கு ஜம்முதக்கர் சாலிம் எடுக்க முடியும் என்ற ஒரு தெளிவை நாம் என்ன செய்தோம், கண்டோம். வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்ய இருக்கின்றோம், ஆஹ் இதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து காண்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள் ஒன்று. முதலாவது பயிற்சி பாருங்க. இஜ்மாயில் கலிமாத்தில் ஆத்தியத்த பின்வரும் வார்த்தைகளை பன்மையாக்கு. ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஜம்மு முதக்கர் சாலிமாக பன்மையாக்கு. அப்ப ஜம்மு முதக்கர் சாலிம் அரபிய மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம்ல, இப்ப ஜம்மு முதக்கர் சாலிமாகவே பன்மையாக்கு. வதுஹிலி சப அல் ஊலா, முதல் ஆ ஏழை முதல் ஏழு வார்த்தைகளை நுழை. மின்ஹா, அந்த வார் பின்வரும் வார்த்தைகளிலிருந்து முதல் ஏழு ஏழு வார்த்தைகளை நுழை. ஃபி ஜுமலின் முஃபீதத்தின், பலன் தரும் வாசகங்களிலே என்ன செய், நீ நுழை.
இப்ப எல்லாத்துக்கும் பன்மையாக்குறோம். அதுல ஏழு முதல் ஏழு மட்டும் எந்த நுழைக்கிறோம்? பயன் தரும் வாசகங்கள்ல நுழைக்கிறோம். சரியா? இப்ப ஜமீலுன் என்றால் அழகு, அழகானவன் அப்படின்னு அர்த்தம். காத்திபுன்னா எழுதக்கூடியவன், முகாத்தில்னா போரிடக்கூடியவன். சரியா? மிஸ்ரியுன்னா எகிப்திய எகிப்தை சார்ந்தவன், காரி உன்னா ஓதக்கூடியவன், தொய்யிபுன்னா நல்லது, மனமிக்க மனமிக்கதுன்னு அர்த்தம். எக்கிலு அப்படின்னா விழித்தான், விழி விழிக்கிறான், இல்லாட்டி விழிப்பான்னு அர்த்தம். இப்போ அடுத்து பாருங்க, மன்னா என்றால் தடுக்கக்கூடியவர், அதிகம் தடுக்கக்கூடியவர். அப்புறம் பாருங்க, அத்தா உனா ஓடக்கூடிய, அதிகம் ஓடக்கூடியவன், விரைந்து ஓடக்கூடியவன். பன்னா உனா கட்டட தொழிலாளி. பகுதாதியுன்னா பகுதாதை சார்ந்தவன், பகுதாத் நகரத்தை சார்ந்தவன். அப்புறம் இங்க வந்திருக்கு பாருங்க, முன்தலிக்குன் நடக்கக்கூடியவன், ஜப்பாருன்னா அடக்கி ஆளக்கூடியவன், மஷா உன்னா அதிகம் நடக்கக்கூடியவன். அடுத்தது சூடானி, சூடானினா ஆஹ் சூடான் நாட்டை சார்ந்தவன். சரியா? வாருங்கள், இதோடைய பன்மை எடுத்துட்டு என்ன செய்வோம்? வாச வாசகத்துல ஏழு மட்டும் நுழைக்க சொன்னாங்கல்ல, அந்த ஏழு வாசகம் இங்க இருக்கு பாருங்க. சரியா? இப்ப வாருங்கள் பாப்போமா. ஜமீலுன் என்பதற்கு ஜமீலூன வாவுனூன் கடைசியில வரும். கடைசியில வாவுனூன் சேர்த்தா ரொம்ப ஈஸி. ஜமு முதக்கர் சாலிம் தான் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. கடைசியில வாவுனூன் சேர்த்தாவே என்ன வந்துடும்? அது பன்மை வந்துடும். சரியா? இப்ப ஜமீலுனுக்கு ஜமீலூன வரும். இப்ப நம்ம மேலே அர்த்தம் சொல்லிட்டோம், அதே பன்மையா அர்த்தம் வச்சா போதும். சரியா? அப்ப ஜமீலுனுக்கு ஜமீலூன, தையீபுன் என்பதுக்கு தையீபூன. அடுத்தது பகதாதி வந்துச்சுல, அப்ப பகதாதியூன. இப்ப காத்திபுனுக்கு காத்திபூன. எதுவுமே செய்யல பாருங்க, கடைசியில வாவணுன்னு தான் சேர்த்தோம். பகதாதியில யாக்கு அப்புறமா வாவணுன்னு சேர்த்தோம். தையீபுல பாக்கு அப்புறமா வாவணுன்னு சேர்த்தோம். சரியா? யகீது அப்புறமா வாவணுன்னு சேர்த்தோம், யகீதூன. முன்தலிகுன் கடைசியில வாவணுன், முன்தலிகூன. அதே போல முகாத்திலுனுக்கு முகாத்திலூன. மன்னாஉனுக்கு கடைசியில வாவணுன், மன்னா ஊன. ஜப்பாருனுக்கு கடைசியில வாவணுன், ஜப்பாரூன. அப்புறம் பாருங்க, மிஸ்ரியுனுக்கு மிஸ்ரியூன வாவணுன். அத்தா உனக்கு அத்தா ஊன அவு அத்தா ஊன. ஆஹ் இது நம்ம படிச்சிருக்கோம்ல முன்னாடியே. அம்சா கடைசியில வந்துச்சுன்னா அது மம்தூதானது. அந்த மம்தூதுல கடைசி இருக்கக்கூடிய அம்சா என்பது வாவையோ அல்லது யாவிலிருந்து புரண்டு வந்திருந்தால் அந்த அம்சாவை அந்த அம்சாவாகவே படிக்கலாம், அல்லது அம்சாவை வாவாக மாற்றி படிக்கலாம்னு படிச்சோம்ல. அதனால்தான் இங்க அம்சாவாகவும் அத்தா ஊனனும் நம்ம சொல்லலாம். இந்த அம்சாவை அம்சாவை வாவா மாத்தி அத்தா ஊன அப்படின்னு சொல்லலாம். சரியா?
மஷா உன் இதுவும் அதே தான். இந்த அம்சா என்பது வாவோ யாவோ புரண்டு அம்சாவாக வந்திருக்கிறது. யாவாக யாவு தான் என்னவாக மா- மாறி இருக்கு? எம்சி அந்த யா தான் என்னவாக இருக்கு? அம்சாவா மாறி இருக்கு. இப்ப இப்படி புரண்டு வந்தால் அந்த அம்சாவை அம்சாவுடனே படிக்கலாம், இல்லாட்டி வாவாக மாற்றி படிக்கலாம். படிச்சோம்ல. இப்ப மஷா உனக்கு மஷா ஊனன்னு சொல்லலாம், அவ் அல்லது மஷா ஊன அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு வகையாவும் படிக்கலாம். இப்ப காரி உன், காரி உனுக்கு காரி ஊன, கடைசியில வாவுன்னு சேர்த்திருக்காங்க. இங்க அம்சாவை மாத்தணுமே தவிர வாவணும்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜம்மு தக்கர் சாலியில வாவணுன்னு கடைசியில சேரும், அதன்படி சேர்ந்துருச்சு. சரியா? அடுத்து பாருங்க, பன்னா உன். பன்னா உன்ல ஆஹ் இதுவும் அதே போல்தான். யா தான் அம்சாவை புரண்டு இருக்கு. அப்போ புரண்டாவே நம்ம கடந்த படத்துல பயிற்சிகள் இது தெளிவான பயிற்சிகளும் பார்த்துட்டோம்ல. அந்த அம்சாவை அம்சாவை படிக்கலாம், இல்லாட்டி வாவாவை படிக்கலாம். அதான் பன்னா உனக்கு பன்னா ஊன அப்படின்னு படிக்கலாம், அவ் அல்லது பன்னா ஊன அப்படின்னு படிக்கலாம். சூடானி, சூடானியுக்கு எப்படி படிக்கணும்? சூடானி யூன, அது கடைசியில வாவணுன்னு சேர்த்துற வேண்டியதுதான். சூடானி யூன. சரியா? இப்ப வாருங்கள். இப்ப கடைசியில வாவணுன்னு சேர்த்தவே ஜம்மு தக்கர் சாலிம் வந்து விடும். மிகவும் இலகுவான பயிற்சி தான். இப்ப என்னன்னா, அது முதல் ஏழு மட்டும் வாசகங்கள் சொல்ல சொன்னாங்களே, அந்த முதல் ஏழு வாசகங்கள் தான் இது. சரியா பாருங்க. அத்துல்லாபு மாணவர்கள், அன்னசீதூன சுறுசுறுப்பான மாணவர்களாகிறவர்கள், ஜமீலூன அழகானவர்களாக இருக்கிறார்கள். இப்ப கொண்டு வந்தாச்சா ஜமீலூன ஒரு ஜும்லால வச்சு எல்லாமே ஒரு ஜும்லால வச்சு சொல்லிட்டோம். சரியா? அப்புறம் பாருங்க, அர்-ரிஜாலுல் முஃமினூன இறை நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்ட ஆண்களாகிறவர்கள், தய்யிபூன நல்லவர்களாக இருக்கிறார்கள். உலமா உன் நஹ்வி இலக்கண அறிஞர்கள், வாலு உலமா இன் நஹ்வி. அப்ப இலக்கண அறிஞர்கள் பாருங்க, இலக்கண அறிஞர்களில் சிலராகிறவர்கள் பக்தாதியூன என்னவாக இருக்கிறார்கள்? பக்தாதியர்கள், பக்தாதை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இலக்கண அறிஞர்களில் சிலர் பக்தாதீன்கள், பக்தாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். சரியா? அடுத்து பாருங்க, அல் முத்தல்லிமூன காத்திபூன மாணவர்கள் எழுதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல் துல்லாபுல் முஜ்தஹிதூன முயற்சி செய்யக்கூடிய மாணவர்கள், யகிதூன விழிக்கிறார்கள், விழிப்பார்கள். அல் ஜுனூது, அப்ப ஜுனூத் என்றால் படை, படை வீரர்கள், முன்தலிகூன இலல் மஅரிகதி போர்க்களத்தின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஜுனூது மிஸ்ர, மிஸ்ர் எகிப்து தேசத்தின் படை வீரர்கள், முகாத்திலூன முத்த மையீசூன சிறந்த போராளிகளாக இருக்கிறார்கள், தனித்துவமான போராளிகளாக இருக்கிறார்கள். அப்ப எல்லாமே என்ன செஞ்சாச்சு? ஒவ்வொரு வாசகத்துல வச்சு சொல்லியாச்சா? முகாத்திலூன அதே போல இங்க என்னது யகீபூன, அதே போல காத்தி பூன, அதே போல பக்தாதி யூன, சரியா? அதே போல கையி பூன, அதே போல ஜமீலூன, எல்லாமே சொல்லியாச்சா? இப்போ இங்க உலமா நஹ்வு பாது உலமா நஹ்வின்றது என்னது? இங்க பதிலாக வைத்து பக்தாதின்னு ஹபராக வச்சுக்கலாம். சரியா? இப்போ அல்ஹம்துலில்லாஹ் முதல் பயிற்சி என்ன செய்து விட்டோம், முடித்து விட்டோம். வாருங்கள் இப்பொழுது இரண்டாவது பயிற்சியை பார்ப்போம். பயிற்சி இரண்டு, பையினில் அஸ்பாப காரணங்களை விளக்கு. அல்லது எத்தகைய காரணங்கள், மின் அஜலிஹா அந்த காரணங்களின் காரணமாகத்தான் லா துஜ்மாஉல் கலிமாத்துல் ஆத்தியது பின்வரும் வார்த்தைகள் பன்மையாக்கப்படாதே ஜம்அ முதக்கரின் சாலிமன் ஜம் முதக்கர் சாலிமாக பின்வரும் வார்த்தைகள் அந்த அந்த காரணத்தின் காரணமாகத்தான், அந்த காரணங்களின் காரணமாகத்தான் பின்வரும் வார்த்தைகள் ஜம்மு முதக்கர் சாலிமாக பன்மையாக்கப்படாதே அத்தகைய அந்த காரணங்களை விளக்கு. இப்ப பின்னாடி வரக்கூடிய வார்த்தையெல்லாம் ஜம்மு முதக்கர் சாலிமாக எடுக்கப்படாததுடைய காரணங்கள், அந்த காரணங்களை தான் என்ன செய்ய சொல்றாங்க, விளக்க சொல்றாங்க. வாருங்கள் கீழே என்ன செய்வோம், அதனுடைய காரணங்களை நம்ம தெளிவாக பார்ப்போம். இங்க அர்த்தம் பார்த்துருவோம். சரியா? இப்ப குலாமுன் என்றால் என்னது? சிறுவன், அடிமை, அதற்கும் குலாம் என்பார்கள். அதே போல ஹயரானு குழப்பம் அடைந்தவன். அதே போல ஷாஹிகுன்னா உயர்ந்தது, உயரமானது. முஆவியத்து என்பது ஒரு பெயர், ஒரு நபருக்குரிய ஆண்பாலுக்குரிய பெயர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுன்னா பேர், சஹாபி பெயர் இருக்குல்ல, முஆவியத்து என்பது ஒரு ஆணுக்கு வைக்கக்கூடிய பெயர். அதே போல இங்க பாருங்க, நசூஹுன்னா விசுவாசமான, உபதேசம் செய்யக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஃபுலுலா என்னது? ஃபுலுலா என்றால் உம் சிறப்புக்குரியவர் அப்படின்னு அர்த்தம். வம்ஆனுனா ஆஹ் இது வந்து பெண்பால். ஃபுதுலா என்பது பெண்பால். அதை தெளிவாக நம்ம கீழே விளப்போம். இங்க அர்த்தம் மட்டும் பார்ப்போம். ஃபுதுலா என்பது சிறப்பு, சிறப்பானவர் அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, வம்ஆனு என்பது தாகமுள்ளவன், தாகமாக இருப்பவன். பர்சவையி இதுவும் ஒரு பெயர். சரி, ஆணுக்குரிய ஒரு பெயர். ஆமா என்பது அஹ், குருடன். கலூபுன், கலூபுன் என்றால் கோபமாக இருக்கக்கூடியவன். கத்தீலுன்னா எனது ஆஹ், கொல்லப்பட்டவன். ஆஹ், ஃபாத்திமத்து இதுவும் ஒரு பெயர், பெண்ணுக்கு வைக்கக்கூடிய ஒரு பெயர். அல்லாமத்து, அல்லாமா என்பது நன்கு அறிந்த அறிஞர், நன்கு அறிந்தவர், அறிஞர் அப்படின்னு அர்த்தம். ஆண் ஆணுக்கு சொல்லக்கூடிய நன்கு அறிந்தவர்னு அர்த்தம்.
சம்ரா, அதே போல சம்ரா என்பது என்னது? மாநிறமானவள், பெண்ணுக்கு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, மாநிறமானவள், பழுப்பு நிறமுடையவள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரையானும், அதே போல ரையான் என்பது நீரூற்றுக்கு ரையான் என்பார்கள். சரியா? வாருங்கள், இது காரணம் ஏன் இதுக்கு ஜம்மு தக்கர் சாலிம் எடுக்க முடியாதுன்ற காரணத்தை கீழே பார்ப்போம். இப்ப பாருங்க, குலாமுன் என்பது லைச அலமன் வலா சிஃபத்தன். இப்ப அடிமை என்பது ஒரு அலம், ஒரு நபருக்கான பெயராகவும் இல்லை, வசிஃபத்தன் ஒரு தன்மையும் குறிக்கல. குலாம்ன்றது ஒரு தன்மையை குறிக்குதா? இல்லையே. இப்ப ரெண்டாவும் இல்லை, அதனால இதுக்கு என்ன வராது? வராது. என்ன வராது? ஜம்முதக்கர் சாலிம் குலாமுடன் வராது. ஃபக்கீருன் என்பது சிஃபத்துன் ஒரு தன்மை தான். எஸ்தவி ஃபீஹல் முதக்கர் வல் முஅன்னசு, ஆண் பாலும் பெண் பாலும் அந்த தன்மையிலே ஒன் சமமாவார்களே அத்தகைய தன்மை. இப்ப ஆணுக்கும் கத்தீலும் தான் சொல்லுவாங்க, பெண்ணுக்கும் கத்தீல் தான் சொல்லுவாங்க. கத்தீலத்துன்னு என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இப்ப கத்தீல் என்பதை கொல்லப்பட்ட ஆணுன்னு சொல்லலாம், கொல்லப்பட்ட பெண்ணுன்னு சொல்லலாம். அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, கத்தீலுன்னு என்று இங்க சொல்லியிருக்காங்க. அது ரெண்டுமே சமமா இருந்தா ஜம்முதக்கர் சாலிம் எடுக்க முடியாதுன்னு படிச்சிருக்கோம்ல, அதனால இங்க எடுக்க முடியாது. வம்ஆனு பாருங்க, சிஃபத்துன் இது ஒரு தன்மை தான். அலா வஸ்னி ஃபஅலான, ஃபஅலான என்ற வஸ்னியின் பிரகாரம் வந்த தன்மையாகும். அல்லதி அல்லது எத்தகைய ஃபஅலான் முஅன்னசுஹு, அந்த ஃபஅலானுடைய பெண்பாலாகிறது ஃபஅலா, ஃபஅலாவா இருக்குமே அத்தகைய ஃபஅலான் வசனில் வந்த வசனின் பிரகாரம் வந்த தன்மையாகும். இப்ப சிஃபத்து தான் ஃபஅலான் வசனில் வந்தா அதுக்கு ஜம்மு தக்கர் சாலிமுடைய பன்மை எடுக்க முடியாதுனால, அப்ப இது ஃபஅலான் வசன்ல வந்துடுச்சு, அதனால என்ன செய்ய முடியாது, ஜம்மு தக்கர் சாலின் பன்மை எடுக்க முடியாது. ஷாஹிகுன் உயர்ந்தது, கரெக்டு தான். ஆனா இது வந்து எதுக்கு சொல்றது கிடையாது. ஆஹ் ஒரு நபர், ஒரு அறிவுடைய ஆறு நபருக்கு சொல்ல அதற்கு வரக்கூடிய ஒரு தன்மை கிடையாது ஷாஹிக் என்பது. சரியா? இது மலைக்கு சொல்லக்கூடிய ஒரு தன்மை ஷாஹிக் என்பது. சரியா? உயர்ந்த மலை, அதற்கு தான் ஷாஹிக் என்ற தன்மையை சொல்லுவோம். அப்ப ஒரு ஆ ஆண் பால் அதே போல ஆறறிவுடைய ஒரு மனிதனுக்கு சொன்னால்தான் அந்த தன்மைக்கு தான் ஆண்பால் பன்மை வரும். அப்ப இது ஆறறிவுடைய ஆணுக்குரியது இல்லவே, அறிவற்ற மலைக்குரியது தானே. அதனால இதுக்கு என்ன செய்ய முடியாது, வாவுன்னு வச்சு பன்மை எடுக்க முடியாது. லைசத் சிஃபத்தன், இந்த ஷாஹிக் என்ற சிஃபத் லி முதக்கரின் ஆக்கிலின், ஆக்கில் ஆறறிவுடைய ஆண்பாலுக்குரிய ஒரு தன்மையாக இல்லை. சரியா? அல்லாமத்து பாருங்க, சிஃபத்துன் இது ஒரு தன்மை தான், ஆணுக்குரிய ஒரு தன்மை தான். ஆனால் மஹ்தூமத்துன் பித்தா இத்தனீசி, தனீஸ் பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த தாவை கொண்டு முடிவாக்கப்பட்ட கடைசியில் கொண்டு முடிவாக்கப்பட்ட ஒரு தன்மையாக இருக்கிறது. இப்ப அல்லாமா என்பது ஆணுக்கு சொல்றதுதான், ஆனா அது சிஃபத்து தான், முதக்கர் ஆக்கிலுக்குரியதுதான். ஆனா இந்த தா வந்துருச்சு. ஹாலியன் அணி தாயின் மேல படிச்சோம்ல, தா இல்லாம இருக்கணும்னு, இதுல தா வந்துருச்சு. அதனால என்ன செய்ய முடியாது, நம்மளால பன்மை எடுக்க முடியாது. வாவுன்னு வச்சு பன்மை எடுக்க முடியாது. அடுத்து ஆமா, ஆஹ் ஆமா என்பது அஃஅல வசன்ல வந்துருச்சு. சரியா? சிஃபத்துன். அப்ப அஃஅல வசன்ல வந்துச்சுன்னா இது முதக்கர் ஆக்கிலுக்குரிய ஒரு பன்மை தான். குருடன், ஆணு, ஆண்பால் எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா அஃஅல வசன்ல வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, அப்ப வாவுன்னு வச்சு ஜம்மு தக்கர் சாலிம் எடுக்க முடியாதுன்னு படிச்சோம்ல. இப்ப சிஃபத்துன் ஒரு தன்மையாகும். அலா வஸ்னி அஃஅல, அஃஅல வஸ்னின் பிரகாரம் ஒரு தன்மையாகும். அல்லது எத்தகைய அஃஅல முஅன்னசுஹு, அந்த அஃஅலோடைய முஅன்னஸ் ஆகிறது ஃபஅலாஉ, ஃபஅலா என்பதா இருக்குமே, அத்தகைய அஃஅல என்ற வஸ்னின் பிரகாரம் வந்த ஒரு தன்மையாகும். காரணம் அதுதான் காரணம். அஃஅல வஸ்ன் இருந்தா அதுக்கு பன்மை ஜம்மு தக்கர் சாலிமாக இருக்க முடியாது, அதனாலதான் இதுக்கு எடுக்க முடியாது. காரணத்தை சொல்லியாச்சா? அடுத்து நசூஹுன். நசூஹுன் என்பது ஆணுக்கும் நசூஹ் என்று சொல்லலாம், அதே போல பெண்ணுக்கும் நசூஹ் என்று சொல்லலாம். தௌபத்தன் நசூஹா, அப்ப அதுல தௌபத்தன் நசூஹான்னு தான் வந்திருக்கு. சரியா? குரான்ல வரக்கூடிய வார்த்தை. சரியா? அப்ப ஆணுக்கும் நசூஹ, கடைசியில நசூஹத்துன்னு என்ன செய்யாது, தா சேராது. அப்ப நசூஹ் என்பதை கொண்டு ஆணையும் நாடலாம், பெண்ணையும் நாடலாம். அப்ப அந்த மாதிரி இருந்தா அதுக்கு முதக்கர் சாலிம் பன்மை எடுக்க முடியாதுன்னு படிச்சாங்கன்னா ஜம்மு முதக்கர் சாலிம், அதனால இதுக்கும் எடுக்க முடியாது. சிஃபத்துன் யஸ்தவி ஃபீஹா அல் முதக்கரு வல் முஅன்னசு, இந்த தன்மையிலே ஆண் பாலும் பெண் பாலும் சமமாவார்களே, அத்தகைய ஒரு தன்மையாக இருக்கிறது. அப்படி இருந்தால் அதுக்கு பன்மை எடுக்க முடியாது, அதனால எடுக்க முடியாது. இப்ப ரையானு என்பது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஃபஅலான் வசன் வந்திருக்கு. இது முலாஃப் என்பதால் சேர்த்து ஷத்துடன் ரையான் படிக்கிறோம். இதோட அசல் என்னதான், ஃபஅலான் தான். அப்ப ஃபஅலான் வசன்ல வந்தா அதுக்கு ஜம் முதக்கர் சாலிம் எடுக்க முடியாது. சிஃபத்துன் அலா வஸ்னி ஃபஅலான, ஃபஅலான வஸ்னின் பிரகாரம் இது உள்ள வந்துள்ள தன்மையாகும், இது ஒரு தன்மையை குறிப்ப குறிக்கக்கூடிய சிஃபத்தாகும். அல்லதி எத்தகைய ஃபஅலான் முஅன்னசுஹு, அந்த ஃபஅலானுடைய முஅன்னஸ் பெண்பால் ஆகிறது ஃபஅலா, ஃபஅலா என்பதா இருக்குமே, அத்தகைய ஃபஅலானுடைய வஸ்னின் பிரகாரம் வந்த சிஃபத் ஆகும். சரியா? அடுத்து பாருங்க, இங்க சொன்னாங்கல்ல ஃபுலுலா, ஃபுலுலா என்பது சிஃபத்துன் அலா வஸ்னி ஃபுலா, அப்ப சிறப்புடைய பெண்ணுன்னு அர்த்தம். சரியா? மேல அதான் நான் விளக்குறேன்னு சொன்னேன். ஃபுலுலா என்றால் சிறப்புடைய பெண்ணுன்னு அர்த்தம். சரியா? ஆஹ் அதோடைய அர்த்தமே என்னதான், சிறப்புடைய பெண்பாலுக்குரிய ஒரு வசன் இது. அதான் சிஃபத்துன் அலா வஸ்னி ஃபுலா. சரியா? ஃபுலா என்ற வஸ்னின் பிரகாரம் வந்து சிஃபத்தாகும்.
முஅன்னசி ஃபஅலான, ஃபஅலானுடைய பெண்பாலான ஃபுலா என்ற வசனின் பிரகாரம் வந்து சிஃபத்தாகும். இப்ப இது பெண்பாலை குறிக்குது, அதுலயே போயிருச்சு. முதக்கருக்கு தானே ஜம்மு முதக்கர் சாலிம் வரும். இப்ப இது முஅன்னசுக்குரியது, அதுலயே அந்த காரணங்கள் நிபந்தனைகள் ஜம்மு முதக்கர் சாலிமாக எடுக்க வேண்டிய நிபந்தனைகளில் ஃபர்ஸ்ட் நிபந்தனையே அது முதக்கரா இருக்கணும். இப்போ இது மு-, முஅன்னஸ் ஆயிருச்சு, அதனால இது என்ன செய்யாது, சிஃபத்து தான், ஆனா முஅன்னஸ் ஆயிருச்சுல்ல, அதனால ஜம்மு முதக்கர் சாலிம் எடுக்க முடியாது. அது ஹயரானு இது பார்த்தோன்னே உங்களுக்கே ஒரு என்ன வந்திருக்கும், புரிய ஆரம்பிச்சிருக்கும். சொல்றதுக்கு முன்னாடியே நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஃபஅலான் வசன்ல வந்துருச்சு. ஃபஅலான் வசன்ல வந்துட்டாவே என்னது, அதுக்கு ஜம்மு தக்கர் சாலிம் எடுக்க முடியாது. சிஃபத்துன் அலா வஸ்னி ஃபஅலான் அல்லதி முஅன்னசுஹு ஃபஅலா, ஃபஅலான் உடைய வஸ்னின் பிரகாரம் இருக்கிறது. அல்லது எத்தகைய ஃபஅலான் முஅன்னசுஹு, அந்த ஃபஅலானுடைய பெண்பாலாகிறது ஃபஅலா, ஃபஅலாவா இருக்குமே, அத்தகைய ஃபஅலானுடைய வஸ்னின் பிரகாரம் இருக்கிறது. அதனால்தான் என்னது இங்கே நம்மளால ஜம்மு சாலிம் எடுக்க முடியாது. சரியா? அடுத்து பாருங்க ஃபாத்திமத்து. இப்ப இது பெண்ணுக்குரிய ஒரு பெயர்னு சொன்னோம்ல, அப்ப இதுலயே போயிருச்சு. முதக்கர் தானே வரணும், இங்க முஅன்னஸ் ஆயிருச்சுல. லைசத் அலமன் முதக்கரின், ஆண் பாலுக்குரிய ஒரு அலமாக இது இல்லை, இந்த பே-, பேர் சூட்டுவதாக இது இல்லை, இது பெண்ணுக்கு சூட்டக்கூடிய பெயர். வைன்னமாகிய அலமுன் முஅன்னசில், வைன்னமாகிய நிச்சயமாக அந்த ஃபாத்திமா என்ற அந்த பெயரெல்லாம், ஆஹ் இந்த ஃபாத்திமா என்ற அந்த பெயரெல்லாம் அலமுன் முஅன்னசின், பெண்பாலுக்குரிய ஒரு அலமாகும், பெயர் சூட்டக்கூடிய ஒரு அலமாக இருக்கின்றது. அதனால ஆண்பாலுக்குரிய அலமாக இருந்தால் தானே அதுக்கு பன்மை எடுக்க முடியும், இது பெண்பால். இப்ப பர்சவைஹி, இதுக்கு ஏன் நம்ம பன்மை எடுக்க முடியாது, இது ஆண்பால் தானே, இது ஆறு அறிவுக்கு ஒரு மனிதருக்கு வைக்கக்கூடிய பெயர் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா தர்கீப் ஏற்பட்டுருச்சு. பர்சு பிளஸ் வைஹி தர்கீபே மஸ்ஜி. இப்ப ரெண்டு வார்த்தையை சேர்த்து ஒருத்தவங்களுக்கு பேரா வச்சா நம்ம ப-, படிச்சோம்ல, அது தர்கீபே மஸ்ஜின்னு. அப்ப தர்கீபே மஸ்ஜி ஏற்பட்டுருச்சு. அலமுன் முரக்கமுன், இணைக்கப்பட்ட ஒரு அலமாகும். தர்கீபன் மஸ்ஜியன், ஆஹ் கலக்குதல் சார்ந்த ஒரு இணைப்பாக இணைக்கப்பட்ட அலமாகும். இப்ப அந்த மஸ் தர்கீபே மஸ்ஜியோடைய தெளிவான விளக்கம்னா மேல பாடத்துல சொல்லிட்டோம். சரியா? அப்ப இதுல பர்சு பிளஸ் வைஹின்னு ரெண்டும் சேர்ந்துருச்சு, அதனால தர்கீபே மஸ்ஜி ஏற்பட்டு விட்டது. அதனால இதுக்கு பன்மை எடுக்க முடியாது. அடுத்து முஆவியத்து, இப்ப இது ஆண்பாலுக்கான ஒரு பெயர் தான், ஆனா கடைசியில தா சேர்ந்துருச்சு, அதனால அலமுன் மஹ்தூமுன் பி தா இ தஅனீசி, பெண்பாலுக்குரிய அந்த தாவை கொண்டு முடிக்கப்பட்ட அலமா இருக்கும். அலம்தான் இது, ஒரு ஆணுக்கு வைக்கக்கூடிய பெயர் சூட்டப்பட்ட ஒரு பெயரா தான், ஆனால் பெண்பாலுக்குரிய தாவை கொண்டு முடிக்கப்பட்ட தாவாக அ- அலமாக இருக்கிறது. அந்த தாவை கொண்டு தான் முடிக்கப்பட்டிருக்கு. இப்ப தா வரக்கூடாதுன்னு படிச்சிருக்கோம்ல நிபந்தனைகள்ல, இப்ப தா வந்துருச்சு, அதனால வானூன்னு வச்சு ஜம்மு தக்கர் சாலிம் பன்மை எடுக்க முடியாது. அடுத்து சம்ரா, இப்ப சம்ரா என்பது சிஃபத்துன் லி முஅன்னஸின், பெண்பாலுக்குரிய ஒரு தன்மையாகும். அலா வஸ்னி ஃபஅலா, ஃபஅலா என்ற வஸ்னின் பிரகாரம் பெண்பாலுக்குரிய ஒரு தன்மையாகும். அல்லது எத்தகைய ஃபஅலா முதக்கருஹு, அந்த ஃபஅலாவுடைய ஆண்பாலாகிறது. அலா வஸ்னி அஃஅல, அஃஅல என்ற வஸ்னின் பிரகாரம் இருக்குமே, அத்தகைய ஃபஅலாவுடைய வஸ்னின் பிரகாரம் முஅன்னஸுக்குரிய ஒரு தன்மையாகும். இப்போ முஅன்னஸ்ன்னு சொல்லிட்டாவே முதக்கர் எப்படி வரும்? ஆனால் ஜம்மு முதக்கர் சாலிமுடைய பன்மை எடுக்க முடியாது. கலூபுன், கலூபுன் பாருங்க, இது என்னதான் ஆஹ் ஆண்பாலுக்குரியதுதான் ஆக்கிலுக்குரியதான்னு கேட்டீங்கன்னா ஆண்பாலுக்குரியதுதான், அதே போல பெண்பாலுக்கும் உரியது. ஒரு ஆணை பார்த்தும் கலூபுன்னு சொல்லலாம், பெண்ணை பார்த்தும் கலூபுன்னு சொல்லலாம், என்ன கடைசியில தா சேர்க்காமே சொல்லலாம், அப்படியே கலூபுன்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். அதனால இந்த வார்த்தை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அதனால இந்த மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக பயன்படுத்தினால் அதுக்கு ஜம்மு முதக்கர் சாலிம் வரக்கூடாதுல்ல. அதனால சிஃபத்துன் யஸ்தவி ஃபீஹா அல் முதக்கர் வல் முஅன்னசு, இது ஒரு தன்மையாகும். அந்த தன்மையிலே ஆண் பாலும் பெண் பாலும் சமமாவார்களே, அத்தகைய ஒரு தன்மையாகும். அதனால என்ன செய்ய முடியாது, இதற்கு ஜம்மு முதக்கர் சாலிமாக எடுக்க முடியாது. இதுவெல்லாம் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள். பாத்தீங்களா? குலாமூன, கத்தீலூன, தம்ஆ, தமானூன, ஷாஹிகூனெல்லாம் என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது. இத்தனை காரணங்கள் இருக்கிறது. பஸ்ல ஒவ்வொன்றும் தனித்தனியா நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா நம்மளுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. காரணம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சாதாரணமா எல்லாத்துக்கும் என்ன செஞ்சிட முடியாது, ஜம்மு தக்கர் சாலிம் வாங்கணும்னு வச்சு என்ன செய்ய முடியாது, எடுக்கவே முடியாது. மேல அத்தனை நிபந்தனைகள் படுத்தும். அலமுக்கு வரணும்னா எப்படி வரணும், அதே போல அஹ் சிஃபத்துக்கு வரணும்னா எப்படி வரணும், சரியா? இப்ப அலமுக்கு தான் வரும்னா குலாம் போன்ற பைத்து, பைத்தூன் அப்படிலாம் எடுக்க முடியாது. பைத்துலாம் என்ன கிடையாது, அலமும் கிடையாது, சிஃபத்தும் கிடையாது. சரியா? அப்ப ஒரு அலமுக்கு அல்லது சிஃபத்து இரண்டுக்கு தான் ஏதாச்சும் என்ன உடனே வரணும், ஆஹ் வரணும். ஆஹ் இந்த காரணங்கள், இப்ப இத்தனை காரணம் படிச்சோம்ல, இத்தனை காரணங்களையும் நம்ம என்ன செய்து கொள்ள வேண்டும், மனனம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் என்ன செய்கிறார்கள், பயிற்சிகளை நம்மளுக்கு தொடர்ந்து வழங்குகிறார்கள். சரியா? அதனால இந்த காரணங்களை அனைத்தையும் என்ன செஞ்சுக்கோங்க, மனனம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் என்ன செய்ய முடியும், நாம் முழுமையாக இந்த பயிற்சிகளை கண்டு முழு இந்த ஜம்மு முதக்கர் சாலிமுடைய ஒரு தெளிவை நாம் பெற முடியும். வாருங்கள், தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், இதனுடைய பயிற்சியை நாம் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் காண்போம். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். படித்ததை நாம் மறக்காமல் இருப்பதற்கும், இன்னும் இதன் மூலம் அரபி இலக்கணத்தில் ஒரு தெளிவை பெறுவதற்கும், கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும், அதை மறக்காமல் இருப்பதற்கும், இதன் மூலம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை இம்மையிலும் மறுமையிலும் நாம் முழுமையாக அடைவதற்கும், குர்ஆனை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.